டெல்லி சட்டப்பேரவை தேர்தலையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் Congress எம்பியுமான rahulgandhi ஆகியோர் வாக்களித்தனர். காலை 7 மணிக்கு 13,766 வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில் மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி, ஆம் ஆத்மி தலைவரும் டில்லி முன்னாள் துணை முதல்வருமான மணீஷ் சிசோடியா, டெல்லி பாஜக தலைவர் வீரேந்திர சச்தேவா, டெல்லி காவல்துறை ஆணையர் சஞ்சய் அரோரா, டெல்லி தலைமை தேர்தல் அதிகாரி ஆர் ஆலிஸ் வாஸ், டெல்லி துணை நிலை ஆளுநர் வினய்குமார் சக்சேனா உள்ளிட்டோர் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர். காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கிய சிறிது நேரத்திலேயே ஆம் ஆத்மி கட்சியின் கைலாஷ் தொகுதி வேட்பாளர் சௌரப் பரத்வாஜ், பாஜகவின் கரவால் நகர் வேட்பாளர் கபில் மிஸ்ரா, Congress இன் புதுதில்லி வேட்பாளர் சந்தீப் தீக்ஷித் மற்றும் கல்காஜி வேட்பாளர் அல்கா லம்பா ஆகியோரும் தங்களது தொகுதிகளில் வாக்களித்தனர். காலையில் பனிப்பொழிவால் வாக்குப்பதிவு மந்தமாக காணப்பட்டது.